அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தேங்காயும் பாசிப்பருப்பும் வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா, ஃபேஸ்புக், ஷேர்சாட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காயும் பாசிப்பருப்பு வச்சு ஸ்வீட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அரை கப் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 8 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பை ஒரு 3 வாட்டி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நாம் கடாயில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஈரப்பதம்லாம் போயிடுச்சு. அடுத்து இதில் 4 ஏலக்காயோட விதைகள் மட்டும் சேர்த்துக்கிறேன், தோலை நீக்கிட்டு. உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்வீட் செய்யும் போது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனையோடு பொன்னிறமாக வறுபட்டு வந்துருச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. நல்ல வாசனை வருது. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நம்ம ஆற விட்டுருவோம். நான் இப்போ வந்து தட்டுக்கு மாற்றிட்டு இதை ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்துடலாம். அடுத்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காயும் சேர்த்துருவோம். அடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். வறுத்த மாவு வறுக்காத மாவு எதுனாலும் பிரச்சனை இல்லை, 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம், பாதி தேங்காய் எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து 3/4 கப் நாட்டு சக்கரை கரெக்டான இனிப்பில் இருக்கும். இது எல்லாம் அரைக்கிறதுக்கு வந்து அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். நான் இப்போ உங்களுக்கு வந்து ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை உங்களுக்கு வந்து தண்ணி பத்தலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம இப்போ எந்த பாத்திரத்தில் ஸ்வீட் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு வந்து நம்ம அரைச்சதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கடாயில் சேர்த்துருக்கேன். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம 1.5 கப் தண்ணி வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக கலந்து விட்டுட்டே இருப்போம். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நமக்கு நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கனால தேங்காயில் உள்ள எண்ணெயே போதுமான அளவுக்கு இருக்கும். நம்ம வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் ஓரளவுக்கு வத்திருச்சு. அதனால் வந்து நம்ம லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்குவோம்.
இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வந்த உடனே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. கடாயிலையும் ஓரளவுக்கு வந்து ஒட்டாமல் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காயில் உள்ள எண்ணெயே போதுமான அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இது இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். அப்போ தான் இன்னும் நல்லா உருண்டு திரண்டு நல்லா கெட்டியாகி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆகிடுச்சு. இன்னொரு 2 நிமிஷத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்குவோம். அதுக்கு இடையில நீங்கள் எந்த பாத்திரத்தை வந்து ஸ்வீட் செட் பண்ண போகிறீங்களோ அதில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், டோட்டலாக 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்மளோட சூப்பரான தேங்காய் பாசிப்பருப்பு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்கணும், நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும். அதே நேரம் தேங்காயிலேருந்தும் அந்த எண்ணெய் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். ஸோ நம்ம ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அதுக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கேக் டின்னில் தான் அந்த ஸ்வீட் வந்து வைக்க போகிறேன். அதில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சூடோடு இருக்கும் போதே நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக செட் ஆகி வரும். இப்போது ஸ்பூன் வச்சு நல்லா சமப்படுத்தி விட்டாச்சு. இது இப்போ வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டு கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. அதனால் வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ பிளேட்டுக்கு வந்து மாற்றியாச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வாசனையும் நல்லா கமகமன் செம்மையாக இருக்குது. இப்போ நாம் வந்து இதை வந்து பிடிச்சமான ஷேப்புக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். ஆனால் பார்க்கறதுக்கே நல்ல கிளாஸி லுக்கில் செம்மையாக இருக்குது. இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக கத்தி இறங்குதுங்க. அவ்வளோ அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்மளோட தேங்காயும் பாசிப்பருப்பு சேர்த்த ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இப்போ நான் உங்களுக்கு வந்து இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நான் இப்போ பிக்கும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நம்ம பர்ஃபிலாம் சாப்பிடுவோம்ல, நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும்ல, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகுது. முக்கியமாக அந்த ஏலக்காயோட வாசனை வந்து செம்மையாக இருக்குது. பாசிப்பருப்பு வந்து வறுத்துட்டு சேர்த்துருக்கறனால சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. நம்ம சேனல் நிறைய ஸ்வீட் ரெசிபி இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
முக்கியமாக இதில் வந்து நம்ம தேங்காயும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கனால டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. என் கையில் உள்ள எண்ணெய் கூட அந்த தேங்காயிலேருந்து பிரிஞ்சு வந்த எண்ணெய் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.